வாங்க ரிஷபராசி அன்பு நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள் மற்றும் கிரக நிலைகள், அதே போல் கிரக நிலைகள் மாற்றம், பொது பலன்கள், பரிகாரம் மற்றும் நட்சத்திர பலன்களை பற்றி எல்லாம் இங்கு விரிவாக பார்ப்போம். முதலில் உங்களுக்கான கிரக நிலைகளை பார்க்கும் முன் ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி, மிருகசீரிசம் 1, 2 பாதங்களுக்கான கிரக நிலை. கிரக நிலையை பொறுத்தவரை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், குரு சுக்கிரன் தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் சனி வக்கிரமாக ராகு என கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கிரகங்கள் இருக்கிற நிலையில உங்களுக்கான கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை 4 முறை கிரக மாற்றம் நடைபெறுது. மாதத்தோட முதல்லயே பார்த்தீங்கன்னா 3/8/2025 அன்று தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறார். அதே போல மாதத்தோட நடுப்பகுதி குறிப்பா 17/8/2025 அன்று பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்த சூரியன் பார்த்தீங்கன்னா சுக ஸ்தானத்திற்கு மாறுறாரு. அதே போல இந்த மாதத்தோட கடைசி 2 மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா 21/8/2025 அன்று பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரஸ்தானத்திற்கு மாறுறார். அதே போல 25/8/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு மாறுறார். இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் மாறுறப்போ உங்களுக்கான பொது பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கான பரிகாரங்கள், நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். இந்த மாதம் பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களையும் நன்மைகளையும் கொடுக்க போகுது. இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து இதுவரை இல்லாத அளவுக்கு பொன் பொருள் பணம் வரவு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுல வந்து ரொம்பவே அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் உங்க மனசுல வந்து ஏதாவது ஒரு கவலைகள் அவ்வப்போது உண்டாகும். அவ்வப்போது கவலைகள் உண்டானாலும் அந்த கவலைக்கான தீர்வுகளையும் நீங்களே கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்துல அதிகமா இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்க சொத்து, நிலம் அது மாதிரி இருக்கிறதுல வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததா இல்லை வந்து அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற நினப்பெல்லாம் இருந்ததா அது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து சாதகமாக அமையும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சாதகமாக அமையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இதனால இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து நன்மைகள்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கு. அதே போல இந்த கால நேரத்தில் இன்னொரு விஷயம்னா நண்பர்கள், உறவினர்கள். நண்பர்கள் உறவினர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த உண்மை நன்மைகள் மட்டும் இல்லாம எதிர்பாராத இடத்துல இருந்தும் சிறந்த நன்மைகள் இங்கே கிடைக்கும். அதனால வந்து உங்களுக்கு இந்த கால நேரத்தில் நன்மைகள்ங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கு. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து ஏற்கனவே இருக்கவங்க தான் உதவி செய்வாங்களா நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதுசாக நண்பர்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. புதுசாக நண்பர்கள் உருவாகிறது மட்டும் இல்லாமல் அந்த நண்பர்களாலையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களும் நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இப்படி இருக்கிற சூழலில் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த கால நேரத்தில் உங்களுக்கான சாதகமான பலன்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. தொழிலையும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இந்த கால நேரம் வந்து சாதகமாக இருக்குது. ஆனால் குறிப்பாக நீங்கள் தொழிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க. இப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கவனம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் கவனமாக இருக்கிறப்போ வந்து சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். அது வந்து கவனமாக இருக்கிறதுனால தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது இங்கே இன்னொரு விஷயமா இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. இதுவரை பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இருந்தால் அது நீங்க போகிறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை கணவன் மனைவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை சச்சரவுகள், தேவையில்லா பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னா முடியறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சு. உங்களோட உறவு இந்த கால நேரத்தில் ரொம்பவே பலமாக இருக்கும். உங்கள் உறவு மட்டும் இல்லை, உங்கள் உறவை சார்ந்து ஏற்றங்களும் நன்மைகளும் எல்லாமே சிறப்பாக அமைய போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகள் வந்து உங்களை இந்த காலத்து நேரத்தில் மகிழ்ச்சியாக வச்சுப்பாங்க. அவங்க மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான அனைத்தையும் நீங்கள் வந்து தேடி தேடி செய்கிற காலம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதனால உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சிறப்பான ஏற்றங்களை தரப்போறீங்க. உங்கள் பிள்ளைகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க இந்த கால நேரத்தில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சாதகமாக தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சாதகமான பலன்கள் இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. முன்பு எப்போதும் சொன்னது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்த்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு நன்மைகள்ங்கிறது 80% மேலே இருக்குது. இப்போ கலைத்துறையில இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலைச்சல் இருக்கும். ஒரு சில நேரங்களில் அது பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சலாக இருக்கலாம். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஏற்றங்களை தரலாம். இது வந்து ரெண்டுமே பாதி பாதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதாவது ஏற்றமும் சரிவும் சேர்ந்தது வந்து இந்த கால நேரத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. அதே போல் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா அது கலைத்துறைக்கு மாறா இருக்குது. எப்படின்னா உங்களுக்கு இதுவரை இருந்த அலைச்சல்கள் எல்லாம் குறைய போது அந்த அலைச்சல்கள் எல்லாம் குறைந்து உங்களோட ஏற்றம் மட்டும் அதிகமாகிறதுக்கான காலம் இப்போ வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கும் கலைத்துறைக்கும் வந்து மாறுபாடுகள் இங்கே இருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட விஷயம் இல்லை, ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வீண் அலைச்சல். வீண் அலைச்சல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் எதுலேயும் வந்து ஒரு கவனக்குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாத்துலேயும் கவனத்தோட நீங்கள் செயல்படுற காலமும் நேரமும் இது அப்படிங்கிறது இன்னொரு விஷயமா இருக்குது. அதே போல் படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் இன்னும் வந்து அக்கறையோட செயல்பட வேண்டிய காலமும் நேரமும். அதே போல் வந்து இப்படி இந்த விஷயங்கள் இருக்க நேரத்தில் உங்கள் பெற்றோர் ஆதரவு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் பெற்றோரோட ஆதரவு இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து சிறப்பாக கிடைக்க போகுது. இது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஏற்றத்தை தருவது வகையாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை மீறி நீங்கள் ஏற்றம் அடைவதற்காகவும் முயற்சி செய்வதற்கான காலமும் நேரமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கப்போ தடைகள், தடுமாற்றங்கள், அதே போல வீண் அலைச்சல்கள் இருக்கு இல்லையா, அதற்கான பரிகாரங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். வீண் அலைச்சலுக்கான பரிகாரத்தை பொறுத்தவரை நீங்க என்ன பண்ணாங்கன்னா விநாயகருக்கு தீபம் ஏற்றி வந்து வழிபடுறது ரொம்பவே நல்லது. விநாயகர் இல்லாத ஊரே இருக்காது. அதனால பார்த்தீங்கன்னா நீங்க எளிதில் விநாயகரை வணங்க முடியும். அதே போல தினசரி நீங்க வணங்கினாலும் உங்களுக்கான சிறப்பான ஏற்றங்கள் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வணங்குறப்ப என்ன ஆகுன்னா உங்க மனதுல வந்து ஒரு மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். அதே போல வீண் அலைச்சல், வீண் தடைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த கால நேரத்துல வெகுவா குறையும். இதனால உங்களுக்கு ஏற்றம் ஏற்றம் அப்படிங்கிறது இதுல அதிகமாக காணப்படுது. அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15, 16, அதாவது இந்தியா சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15, 16லயே உங்களுக்கு வந்து ஏற்றங்களும் அதாவது அதிர்ஷ்டமான தினமாகவும் பார்க்கப்படுது. இதே போல சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா என்னன்னா இந்த நாட்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அதே போல எந்த செயலை செய்யறதா இருந்தாலும் இதுல ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சுட்டு செய்யணும். அந்த நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 6, 7 இந்த ரெண்டு நாட்களை வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகளை சார்ந்து பலன்களும் அதே போல பரிகாரங்களும் இருக்க சூழ்நிலை உங்களுக்கான நட்சத்திர பலன்கள் என்னங்கிறத இப்ப பார்க்கலாம். உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்குறப்ப நம்ம முதல்ல பார்க்க போற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாம பிரச்சனைகள், அதே போல சண்டை சச்சரவுகள், விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக காணப்படுது. அதனால பார்த்தீங்கன்னா அதற்கு தகுந்தாற்போல் நீங்க கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் ஜாக்கிரதையாகவும் சிந்திச்சு செயல்படுறது ரொம்பவே நல்லது. சிந்திச்சு செயல்படுறப்போ உங்களுக்கு இந்த கால நேரத்துல ஏற்றம் அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்க மனதில் இருக்க தைரியம் குறையிற அளவுக்கு எதிரிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த எதிரிகள்னால வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இப்படி இப்போ உருவாகியிருக்காங்களே, இவங்களால தேவையில்லாம பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு யோசிக்க வேணாம். நீங்க என்ன பண்ணலாம், அதான் விநாயகரை வழிபடுறப்போ அது எல்லாமே மாறும். அதே போல எதற்கும் நீங்க இந்த கால நேரத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளால் பிரச்சனைகள் வரலாம். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் முன்ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே போல் நீங்கள் விநாயகரை வழிபடுறப்போ இதன் வீரியமும் தாக்கம் ரொம்பவே குறையும். அதே போல் உறவினர்களால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழிலுக்கு சில சோதனைகள் வரலாம். அந்த சோதனைகளை நீங்கள் கடந்துதான் ஆகணும். கடக்கிறதுக்கான அருளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் விநாயகர் அருள போகிறார். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நட்சத்திர நிலைமைகளை பார்த்து உங்களுக்கு கார்த்திகை 2, 3, 4 பாதங்களுக்கு இருக்கு. அடுத்து ரோகிணியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல் கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் எல்லாமே இது வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. என்னடா எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் வருது, இந்த கஷ்டத்துலலாம் நான் எப்படி தான் வெளியே வருது அப்படின்னு எல்லாமே யோசிச்சிருப்பீங்க. அந்த கஷ்ட நஷ்டம் எல்லாமே வந்து தீர்றதுக்கான காலமும் நேரமும் இப்போ வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இழப்புகள் நடக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக நடந்துக்கிறப்ப அந்த இழப்புகள் வந்து தப்பிக்கலாம். ஆனால் இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுவரை இருந்த இழப்புகள் எல்லாமே மாறப்போகுது. அதே போல் உங்கள் வாரிசு, அதாவது மகன் மகளால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் புகழும் பேரும் வந்து பெருக போகுது இந்த கால நேரத்தில். அப்படி இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு மன நிம்மதி வந்து பெருக போகுது. மன நிம்மதியால் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா இந்த கால நேரத்தில் வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையும் சந்தோஷமான நிலைமையும் உங்கள் வீட்டில் வர்றதுக்கான வாய்ப்புகளாக இந்த சூழ்நிலை பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 1, 2 பாதம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து வருமானம் அதிகமாக காணப்படும். அப்படி வருமானங்கள் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டு உபயோகமாக, அதே போல் உங்களுக்கான உபயோகமான பொருட்கள், பொன் பொருள், வீடு, மனை இதெல்லாம் வாங்குறதுக்கான ராசி சூழலும் அதே போல் நட்சத்திர நிலைமையும் இங்கு காணப்படுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானங்கள் வந்து ரொம்ப அதிகமாக வரப்போகுது இந்த கால நேரத்தில். அதே போல் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மன நிலைமையில கொஞ்சம் சோர்வு, தளர்வு எல்லாம் இருந்திருக்கும். அந்த சோர்வு தளர்வு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கிறதுக்கான காலமும் நேரமும் வந்துச்சு. இதுவரை இருந்த சோர்வு தளர்வுகள் கூட இப்போ நீங்கிட்டு உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்தில் வருது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். இப்படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களும் நம்பிக்கையும் வர நேரத்தில் நீண்ட நாள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏதாவது பிரச்சனைகள், உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அது மாதிரி இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விடுபட்டு வீடு திரும்புறதுக்கான கால நேரம் வந்துச்சுன்னு சொல்லலாம். அதனால பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த கால நேரம் சிறப்பாக இருக்குது. உடல்லையோ உடம்பு மனதிலேயோ ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும், உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கான காலமும் நேரமும் இது. அதனால பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் இந்த கால நேரத்தில் நீங்கி உங்களுக்கான சிறப்பான ஏற்றம் இங்கே கிடைக்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுற வேலை. குடும்பத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இதுவரை வந்து சண்டை சச்சரவுகள், அது மட்டும் இல்லாமல் சண்டை சச்சரவுகள் மட்டும்தான் இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, வேற ஏதாவது பிரச்சனைகள், அதே போல வீண் வம்பு தும்புகள் இருந்தால் கூட அதுவும் வந்து மாறுறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் திருமணத்திற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் காணப்படுது. உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தில் இருந்திருக்கோ வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் தடைப்பட்டு போயிருந்தாவோ இல்லை உங்கள் உறவினருக்கு இருந்தால் கூட, அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்துக்கு தேவையான எல்லா நன்மைகளும் இந்த கால நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது நமக்கு மிகச்சிறப்பாக கொடுத்துருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து ஏற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசியமாக அதே போல் முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் அருளால் உங்களுக்கு அனைத்து நட்பலன்களும் கிடைக்க நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். அதே போல் 12 ராசிகளுக்கும் இதே போல் ராசி பலன், நட்சத்திர பலன்கள் எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதோட நம்ம இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். இதே போல் நமது சேனலை தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.